பல்லாவரத்துலேருந்து இதுக்கு திருமுடிவாக்கம் போகிற ரோடு. இந்த பிரிட்ஜு பார்த்துங்க. பார்த்தீங்கன்னா ஒரே ரொம்ப இதாக இருக்குது. ரொம்ப மழை பெய்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப காற்று ஜில்லுன்னு அடிக்குது. உங்கள் ஊரில் எப்படின்னு பார்த்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த ஷாப்பு தான் வீடியோ எடுக்க வந்தோம். பார்த்தீங்கன்னா இப்போ தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாளைக்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம். Hi guys, welcome back to channel. இன்றைக்கி என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் வந்து ரொம்ப க்ளவுடியாக இருக்குது, மழை வர மாதிரி இருக்குது. சரி, ஒரு பிரியாணி கடை போய் வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தா இன்னும் ப்ரிப்பேர் பண்ணல. சரி, ஒரு டீ கடைக்கு வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒரு டீயும் ஒரு எக் பப்ஸும் சாப்பிட வந்திருக்கேன். ஒரு பிரியாணி கடையை ஷூட் பண்ணலான்னு பார்த்தா இன்னும் பிரியாணி வந்து ரெடி ஆகலை. சரி, பக்கத்தில் சாப்பிட வந்திருக்கோம். நீங்கள் எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல்லாவரம் சைடில் இருக்கேன். பல்லாவரம் சரியான காலைல நல்லா வெயில் வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து மழை பெய்கிற மாதிரி இருக்குது. சரி, என்ன சாப்பிட்றேன் உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? வேலைக்கு போயிட்டீங்களா? ஒர்க்லாம் எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் எப்படி மழையா வெயிலான்னு பார்த்து இது பண்ணுங்கள். காலைல நல்லா வெயில் அடிச்சிருந்து இப்போ பார்த்தீங்கன்னா மழை. ஆக்சுவலாக ஒரு கடையில் வந்து ஷூட் பண்ண தான் வந்தேன், இன்னும் ரெடி ஆகலை. சரி பார்ப்போம். இதுதான் சூப்பராக எக் பப்ஸ். ரொம்ப மழை வர மாதிரி இருக்குது.
बाहर ले जाओ, बाहर वाला।
இன்னொரு பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது. ஐயா எவ்வளோ பப்ஸு? 20. சிக்கன்
25.
Video YouTuber.
दो चाट के
ஓகே, இது சின்ன டீ ஷாப்பு தான், சூப்பராக இருக்குது. அது ரெகுலராக இங்கே தான் வந்து சாப்பிடுவேன். இவங்ககிட்ட வந்து எக் பப்ஸு, சிக்கன் பப்ஸ் தான் சூப்பராக இருக்கும். நீங்கள் யாரும் சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது ஆக்சுவலாக பிரியாணி வீடியோ எடுக்க வேண்டியது, இன்றைக்கி பப்ஸு எடுக்க பப்ஸு வீடியோவாக ஆகி போச்சு. அந்த பையன் கேட்குறான் யூடியூப்றாங்க.
वो तेरे 6000 दिया था अपना बेच 600 लाए।
காசு கடையை காட்டுறேன், பார்த்துங்க. நீங்கள் இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பல்லாவரத்துலேருந்து திருநீர்மலை போகிற ரோடு. நம்ம கடைசியில் உங்கள் சாப்பாடு வீடியோ எடுக்க வச்சிட்டேன். ஸோ கைஸ், இது வந்து சிக்கன் பப்ஸு, இது வந்து எக் பப்ஸு. வெஜ்ஜு பப்ஸ் இருக்கா? வெஜ்ஜு பப்ஸும் இருக்குது. நான் கடையை காட்டுறேன், நீங்கள் அந்த பக்கம் வரும்போது சாப்பிடுங்க.